ஒரு காலத்துல தவம் செய்யறதுல ரொம்ப சிறந்து விளங்கிய வரமுனிவர்னு ஒரு முனிவர் வாழ்ந்துட்டு வந்தாரு. தனக்கு மிஞ்சியவர்கள் வேற யாரும் இல்லை என்று கர்வம் கொண்டு மற்றவங்க எல்லாத்தையும் ரொம்ப துச்சமா நடத்தினார். ஒரு சமயம் அகத்திய முனிவர் தன்னுடன் 50 ரிஷிகளை அழைத்து கொண்டு வரமுனிவரிடத்தில் ஆசி பெற வந்தார். தன்னை விட தவம் வலிமை பொருந்திய ரிஷிகளிடம் மற்றவர்கள் ஆசி பெறுவது வழக்கம். ஆனால் வரமுனிவரோ தன்னை தேடி வந்த அகத்திய முனிவரை மதித்து அழைக்காமல் கர்வத்துடன் நடந்து கொண்டார். வரமுனிவரின் இந்த செயல் அகத்தியரை கோபப்பட வைத்தது. கர்வம் கொண்ட வரமுனிவரே, எதை பற்றியும் கவலைப்படாத மரியாதை தெரியாத எருமையைப் போல நீர் நடந்து கொண்ட காரணத்தினால் நீர் எருமையாக பிறக்க வேண்டும் என்று சபிக்கிறேன். இதை சற்றும் எதிர்பாராத வரமுனிவர் அதிர்ச்சி அடைந்தார். முனிவரின் சாபம் பலித்தே தீரும். எனவே வரமுனிவர் அவரிடம் சாப விமோசனம் வேண்டி நின்றார். அடுத்த பிறவியில் அசுர குலத்தில் பிறப்பாய், அம்பாள் அனுகிரகம் பெறுவாய் என்று சொன்னார் அகத்தியர். இச்சூழ்நிலையில் ரம்பன் என்றொரு அசுரன் தனக்கு புத்திர பாக்கியம் வேண்டி அக்னி வளர்த்து அதில் நின்று தவம் செய்தான். அவனுடைய தவத்தால் மகிழ்ந்த அக்னி பகவான் அவன் முன்னால் தோன்றி, இங்கிருந்து புறப்பட்டதும் நீ முதலில் எந்த பெண் வடிவத்தை பார்க்கிறாயோ அதன் மூலமே உனக்கு ஒரு குழந்தை பிறக்கும் என்று வரத்தை கொடுத்தான். அங்கிருந்து புறப்பட்டு சென்ற ரம்பன் முதன் முதலில் ஒரு பெண் எருமையை கண்டான். அதன் மூலம் அவனுக்கு எருமை தலையோடும் அசுர உடலோடும் கூடிய ஒரு குழந்தை பிறந்தது. எருமைக்கு மகிஷம் என்று பெயர். இதனால் அக்குழந்தைக்கு மகிஷாசுரன் என்று பெயர் சூட்டினார்கள். ஒரு சமயம் மகிஷாசுரன் கடும் தவம் செய்து தான் விரும்பும் பெண்ணைத் தவிர யாராலும் மரணம் நிகழக்கூடாது என்ற வரத்தை கேட்டு பெற்றான். இதனால் அவன் கர்வம் அதிகரித்தது. அனைத்து உயிர்களும் தன் காலடியில் என்ற ஆணவத்தோடு நடந்து கொண்டான் அந்த அசுரன். இதை கண்ட சிவன், விஷ்ணு, பிரம்மா ஆகிய முக்கடவுளரும் தங்கள் சக்தி மூலமாக ஒரு பெண் சக்தியை உருவாக்கினார்கள். அவளுக்கு திரிகுணா என்று பெயர் சூட்டினார்கள். பின்னர் அவள் துர்கமன் என்ற அசுரனை அழித்து துர்கா என்ற பெயரை பெற்றாள். துர்காவை கண்ட மகிஷாசுரன் அவளை அடைய முடிவு செய்தான். அவளை திருமணம் செய்து கொள்ள தான் விரும்புவதாய் அவளிடம் தெரிவித்தான். இதை கேட்ட துர்காவிற்கு கோபம் உண்டானது. அவள் அவனை தொட்டாள். இதனால் ஞானம் பிறந்து முற்பிறவி ஞாபகத்திற்கு வந்தது. தான் வரமுனிவராய் இருந்தபோது பெற்ற சாபத்தை உணர்ந்தான். பின்னர் அவனை தன் காலடியில் கிடத்தி முக்தி அளித்தாள் துர்கா.
இதன் காரணமாக அவள் மகிஷாசுரமர்த்தினி என்ற பெயருடன் சிறந்து விளங்குகிறாள்.